சாமிக்கண்ணன் அவர்களுடைய அயராத உழைப்பினால் இன்று கூட்டம் கூட்டப்பட்டுள்ளது. அண்ணன்மார்கள் சொன்னார்கள், இந்த சங்கம் வலுவாக கிராமத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று. ஏற்கனவே இந்த சங்கம் அனைத்து மாவட்டங்களிலும் கிராமத்திற்கு கொண்டு சென்று கல்வி வளர்ச்சியிலும் தொழில் புரட்சியிலும் மிகப்பெரிய சாதனை செய்து கொண்டிருக்கிறோம். அதே போல் தேனி மாவட்டத்திலையும் மிகப்பெரிய சாதனை சாமிக்கண்ணன் அவர்கள் தலைமையில் கண்டிப்பாக நடைபெறும். இங்கே தலைமை என்பது மிகப்பெரிய பெருசாக நீங்கள் நினைக்கக்கூடாது. ஒவ்வொருவருக்கும் தலைமை பண்பு உண்டு, சமூகத்திற்கு போராடக்கூடிய குணம் உண்டு. ஏனென்றால் இன்று இந்த மண்டபத்தில் இவ்வளவு பேர் கூடியிருப்பது உண்மையிலேயே மிகப்பெரிய ஆச்சரியம். ஏன்னா சேகுவாரா ஒரு புரட்சியாளர் அழகா சொல்லியிருக்கார், போராடுங்கள் அல்லது சமூகத்திற்காக எதையாவது எழுதுங்கள், அல்லது சமூகத்திற்காக எதையாவது பேசுங்கள், அல்லது சமூகத்திற்கு ஏதாவது உதவுங்கள் அப்படின்னு அழகா சொல்கிறார். ஆனால் எதை மட்டும் செய்யாதீர்கள், வேடிக்கை பார்க்காதீர்கள், செய்யக்கூடிய காரியங்களை தடுக்காதீர்கள் என்று அழகாக சேகுவார் சொல்லியிருக்கிறார். அதே போல் நாம் இந்த இடத்தில் கூடுவதற்கு நமக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த நம்முடைய முன்னோர்கள் இமானுவேல் சேகரன் அவர்களாக இருக்கட்டும், பல தேக்கம்பட்டி சுந்தரராஜ ஐயா அவர்களாக இருக்கட்டும், பலர் நமக்கு மிகப்பெரிய சமூகத்துக்காக போராடிய காரணத்தால் இந்த இடத்தில் நாம் இன்று ஒன்று கூடியுள்ளோம். அதனால் தலைமை என்பது இவர் தலைமை அவர் தலைமை என்பது நீங்கள் பார்க்கக்கூடாது. தலைமை எந்த வழியில் நல்ல வழியில் செல்கிறதோ அந்த வழியை மட்டும் நீங்கள் தேர்ந்தெடுங்கள். நம் சமூகத்தில் நண்டு போல சிலர் வாழ்வார்கள். அவன் முன்னால போனால் அவனை பிடிச்சி அப்படி இழுக்கக்கூடிய காரியங்களை செய்வார்கள். தயவு செய்து அந்த பாவத்தை நீங்கள் சுமக்காதீர்கள். நீங்கள் அதான் சொன்ன செய்வார் சொன்ன மாதிரி வேடிக்கை பார்க்காதீர்கள், துரோகம் செய்யாதீர்கள் தான் சொல்கிறேன். இது மிகப்பெரிய துரோகம், அது உங்களுடைய பிள்ளைகளை சாரும். நாம் அவன் பொறாமை போட்டியில் அவன் அந்த அளவுக்கு வளர்ந்து விட்டானே, அவனை எப்படியாவது கெடுக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தீர்கள்னா அது உங்களுடைய வாழ்க்கைக்கு தான் அது தன்னை சாரும். அதனால தயவு செய்து இந்த சமூகம் மிகப்பெரிய போராட்டத்திற்கு ஆட்பட்டு பல இரத்தங்கள் சிந்தி பல கண்ணீர்கள் விட்டு இந்த அளவுக்கு நாம் வளர்ந்திருக்கிறோம் என்றால் அது நம்ம சமூகம் மட்டும்தான் ஒரு சாவக்கேடு. மற்ற சமூகம் இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கவே மாட்டாங்க. நீங்களும் தினசரி பேப்பரில் பார்த்து கொண்டே இருப்பீங்க. அங்கே ஒரு வெட்டு இங்கே ஒரு வெட்டு, சர்வசாதாரணமாக வாழைக்காய் வெட்டின மாதிரி வெட்டி நடந்துக்கிட்டே இருக்கு. அது நம்ம சமூகத்திற்கு மட்டும்தான். அதனால தயவு செய்து என்ன செய்கிறோம், ஒற்றுமையாக இருங்கள், ஒன்று கூடுங்கள், சமூகத்துக்காக உழையுங்கள். தன்னுடைய குடும்பத்திற்கு நம்ம எந்த அளவுக்கு உழைத்தோமோ நம் சமூகத்திற்கும் அதே மாதிரி நீங்கள் உழைக்க வேண்டும். நாம் முன்னோர்கள் உழைத்த உழைப்பினால்தான் இந்த இடத்தில் நம்ம கூடியுள்ளோம். அதை மனதில் தெளிவாக பதிவு செய்ய வேண்டும். அதற்கு அடுத்தது நாம் ஒவ்வொருவரும் என்ன செய்யணும்? உங்களால் சாதாரணமாக இன்று நமக்கு அரசியல் அதிகாரம் கிடைக்காமல் இருக்கிறோம். அரசியல் அதிகாரம் என்பது சாதாரணமாக எளிதாக கிடைக்காது. நாம் வலுவான ஒரு பொருளாதாரத்தை உருவாக்க வேண்டும். வலுவான ஒரு பொருளாதாரம் இருந்தால் மட்டும்தான் நாம் அரசியல் கால் எடுத்து வைக்க முடியும். அரசியல் மிகப்பெரிய ஆளும் சக்தியாக வளர முடியும். அதனால நீங்கள் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்றால் தொழிலை தொடங்குங்கள். ஐயா சொன்னார்கள், நான் பாத்திர கடை வைத்திருக்கிறேன், மளிகை கடை வைத்திருக்கிறேன். இதைத்தான் நான் உங்களுக்கு இந்த சங்கம் அறிவுறுத்துகிறது. தொழிலை தொடங்குங்கள். நம்ம அரசு வேலை மட்டும் செய்தால் மட்டும் உங்களால் ஒரு லோன் போட்டு கார் வாங்க முடியும், ஒரு லோன் போட்டு ஒரு வீடு வாங்க முடியும். வேறு எதையாவது உங்களால் சாதிக்க முடியுமா? ஆனால் தொழில் புரட்சி செய்தால் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக ஆகலாம். இங்கே ஒவ்வொரு நகரத்திலையும் மிகப்பெரிய கோடீஸ்வரன் லிஸ்ட் விட்டு பாருங்க, அவன் படித்தவனாக இருக்க மாட்டான், படிக்காதவர்களாகத்தான் இருப்பார்கள். தொழில் புரட்சி ஏற்படுவதற்கு படிப்பு ஒரு மிக முக்கியமானது கிடையாது. நீங்க எந்த தொழில்னாலும் செய்யலாம். ஒரு சமூகத்துல நம்ம இரண்டு சமூகம் ஒன்றாக இருந்தது. அந்த காலத்தில் 1920க்கு முன்னால இரண்டு சமூகம் ஒன்றாக இருந்தது. இன்றைக்கு மிகப்பெரிய பொருளாதாரத்தில் வளர்ந்திருக்கிறார்கள். அதே போல் நாமும் என்ன செய்ய வேண்டும்? பொருளாதாரத்தில் வளர வேண்டும் என்றால் தொழிலை தொடங்குங்கள் என்று நான் மீண்டும் மீண்டும் கூறுகிறேன். தொழில் தொடங்குவதற்கு பண பலமெல்லாம் ரொம்பலாம் தேவையில்லை. நீங்க சாதாரணமாக இன்னைக்கு ஒரு 1000 ரூபாய் இருந்தா ஒரு காய்கறியை வாங்கி எடுத்து தெருவில் அப்படி சாக்கை விரித்து காய்கறியை விற்றா என்ன செஞ்சிடலாம்? மிகப்பெரிய ஒரு இன்னைக்கு 1000 ரூபாய்க்கு பணத்தை சம்பாதிக்கலாம். ஆனா நீ நம்ம சமூகம் என்ன செய்கிறது? சாதாரண ஒரு 300 ரூபாய்க்கு களை எடுக்கவும் வரப்பு வெட்டவும் எழுது இந்த வேலையை செய்து கொண்டு இருக்கிறார்கள். அது நேர்மையான தொழில் தான். என்னைக்கு நேர்மையான தொழில் செய்து கொண்டே இருந்தால் ஒரு வேளை சாப்பிட மட்டும் செய்ய முடியும். மிகப்பெரிய புரட்சி செய்ய முடியாது. அதனால நீங்கள் வியாபாரிகளாக மாறுங்கள், தொழிலதிபராக மாறுங்கள். உங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தடுத்து வந்து என்னது, இந்த சங்கமானது அறிவுசார் பயிற்சி மையத்தை தொடங்கி கொண்டு இருக்கிறது. உதாரணத்துக்கு எனது மாவட்டத்தில் அறிவுசார் பயிற்சி மையம் தொடங்கி குரூப் 2ல தேர்வு பெற்ற என்னுடைய மாணவி நிர்மலா அவர்கள் இங்கே வந்துள்ளார்கள். தேனி மாவட்டத்தில் சமூக நலத்துறையில மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இதிலே உண்மையிலே மிகப்பெரிய புண்ணியம். ஒரு ரூபா கூட உங்கள்கிட்ட வாங்கியிருக்க மாட்டேன். மாசம் 10,000 ரூபாய் செலவு செய்து அந்த அறிவுசார் பயிற்சி மையத்தை தொடங்கி இன்னைக்கு எத்தனை பேரும் வேலைக்கு போய் கொண்டிருக்கிறார்கள். அதனால அறிவு சார்ந்த அறிவாளிகளே, நீங்களும் அறிவுசார் பயிற்சி மையத்தை தொடங்கி ஏழை மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? கல்வியை கற்றுக் கொடுங்கள். தொழில் கல்வியோடு எதை சேர்த்து கற்றுக் கொடுங்கள்? தொழில் புரட்சி தான் மெயின். தொழில் இல்லை என்றால் வருங்காலத்தில் சமுதாயம் முன்னேறாது. ஏன்னா அரசு வேலைகள் அனைத்துமே இப்போ தனியார் மயமாக்கப்படுகிறது. தனியார் மயமாக்கப்படுவதால் நாம் அடுத்து நமக்கு தனியார் மயத்தில் வேலை கொடுப்பார்களா? உங்களால் முடிஞ்ச என்ன வேலை கொடுப்பாங்க? ஒரு வாட்ச்மேன் வேலையை கொடுப்பாங்க, ஒரு லேபர் வேலையை கொடுப்பாங்க. உங்களை போய் ஆபீசர் வேலையை கொடுப்பாங்களா? இதுவரைக்கும் நடந்திருக்கிற எந்த தொழிற்சாலையாலும் ஒரு நீ சூப்பர்வைசரு, நீ ஒரு மேனேஜரு எங்கேயாவது கொடுத்துருக்கிறாங்களா? கொடுக்கவே மாட்டார்கள். அதனால நீங்களும் ஒரு தொழிலதிபராகி உங்களுக்கு கீழே 100 பேர் 200 பேர் வேலை கொடுக்குற அளவுக்கு என்ன செய்யுங்க, தொழிலை உருவாக்க வேண்டும் என்று எண்ணத்தோடு நீங்கள் செயல்பட வேண்டும்.